காய் வந்து விவசாயிக்கிட்டே நேரடியாக காய வாங்கின்னு வந்துடுறங்கண்ணா காய வாங்கின்னு ஸ்டாக் பண்ணிங்கண்ணா நம்ம ஆளை வச்சு தனியாக காயை பிரிக்கிறோம் அது பிரித்து பார்த்தீங்கன்னா நாம்மளே தனியாக வந்து மிஷில் காட்டில் ஜின்னி மிஷினில் விட்டுங்க ஏதாவது தனியாக தனி தனி பிரித்து அந்த அந்த பஞ்சு ஒரிஜினலில் பஞ்சு எடுத்து தான் நம்ம பெட்டு போடுறோங்கண்ணா நம்ம முழுக்க முழுக்க நாம் நாம நேரடியாக பஞ்சு கொள்முதல் பண்ணுறனால ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறேண்ணா ஆனால் அது இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன் தரத்தை குறச்சிடணும் மட்டும் கம்பல்சரி தரமே ஒரு கிலோ ரெண்டு எக்ஸ்ட்ரா தான் போடணும் முழிஞ்சு தரத்தை வந்து குறைக்க மாட்டேங்கண்ணா இது பார்த்திங்கன்னா இது இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா எட்நூறுவா வெயிட் தான் இருக்குங்க அகலம் பதினாலு இஞ்சு வரும் நீளம் இருபத்தஞ்சி இஞ்சி வரும் ஒரு தலைவாணி வெயிட் பார்த்தா வெறும் எட்நூறு ரூபாய் இருக்குண்ணா இப்ப எல்லா பெட்டுமே வந்துட்டு தலைவாணம் ஹாஸ்டல் பெட்ல இருந்து அடி வரைக்கும் தலங்கானி வந்து எல்லாம் ஃப்ரீயா தான் கொடுக்குறேங்கண்ணா நம்ம ஆஃபர்ல ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேன்னா அதே வந்து இந்தியாக்குள்ள கேட்டாங்கன்னா பாதி சார்ஜ் பே பண்ற மாதிரி வருங்க நம்ம பாத்தீங்கன்னா தான் அஞ்சு மீட்டர் வெடி வெட்டிங்க இது வந்து இட போட்டு காட்டுறவங்க யாருமே இது வரைக்கும் வீடியோ துணி என்ன வெயிட் வருதுன்னு எட போட்டே காட்டினதே கிடையாது ஆல்ரெடி நீங்க வெட்டி வச்சிருக்கீங்க அஞ்சு மீட்டர் துணி இருக்குங்கண்ணா வெளியே பாத்துக்கோங்க அஞ்சு மீட்டர் எட போடுவீங்க அப்படிங்க பாருங்க ரெண்டு நாலு இது ஒரு மீட்டர் அஞ்சு மீட்டர் இருக்குங்கண்ணா ஜீரோ இருக்கு ஒண்ணு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இருக்குங்கண்ணா பெட்டு போறது பாத்தீங்கன்னா நானும் பெட்டு போடுவேங்கண்ணா நான் நாமளே பெட்டு போறதுனால ரேட் ரொம்ப கம்மியா தான் கொடுக்குறேங்கண்ணா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கூலி நம்ம பஞ்சு நம்ம சொந்த கொள்முதல் நாம வித்தா போதுங்க பெட் போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கஸ்டமர் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம் நானும் பெட்டு போடுவோம் எங்களுக்கு வீட்டில் துணிச்சைப்பாங்க பாத்தீங்கன்னா அப்பாவும் நெத்த போட்டுருக்க அப்படினா இப்போ எந்த இடத்த பத்தினா பாக்க போகிறோம் ஆனா இப்போ நம்ம குடணுங்க இதுதாங்கண்ணா நம்ம காயிலிருந்து பஞ்ச பிரிச்சுங்கண்ணா ஒரு ஸ்டாக்லாம் அமைத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன் நம்ம ஸ்டோர் பண்ணுற ரூம் இதுதாங்கண்ணா ஓகே இது ஃபுல்லாக நம்ம தேவையான ஒரு ஒரு வருஷத்துக்கு தேவையான பஞ்சல ஸ்டாக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க காய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூட்டை மூவாயிரம் மட்டும் எல்லாம் இருக்குங்க இந்த இதில் பார்த்தீங்கன்னா விதை தண்டு இதெல்லாமே இருக்குங்கண்ணா எல்லாமே இதெல்லாம் தண்டு ரிமூவ் பண்ணுங்கண்ணா அதை எப்படி காட்டுறதுன்னு நம்ம நான் நம்ம பெட் மேக் பண்ணுறதான் பார்க்குறேங்கண்ணா இப்படி தான் பஞ்சு உள்ளே தள்ளி விட்டுங்கண்ணா இப்படி தான் மேக் பண்ணுங்கண்ணா உள்ள உள்ளே எதில் எதை பிடிச்சிங்கன்னா உள்ளே காடாக இருக்குன்னு பாருங்க இதில் இந்த காடாவை உள்ளே காடை தான் காடை காட்டணும் இல்லைங்க குடோன் இல்லை இந்த காடாவை பிடிச்சி தான் தைக்கணுங்கண்ணா இந்த தைச்சா தான் பெட்டு இது மாதிரி நம்ம அதை அதை பார்த்த முடியும் அது மாதிரி பெட்டு தயாரி ஒவ்வொரு பாக்ஸ் வருங்கண்ணா இதெல்லாமே கை மேங்கிறது இல்லாமல் இந்த பெட்டில் எவ்வளோ உழைப்புக்கு மட்டும் பாருங்க ஒரு பெட் போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகும் ஒரு பெட் போகிறதுக்கு இப்படி தைக்கணும் பாருங்க ஓர்ல அப்படி காட தெரிச்சிட்டாங்க பாருங்க இதுக்கு வாரண்டி அஞ்சு நாமளும் அஞ்சு வருஷம் வாரண்டி லைஃப்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் இது வருஷம் கேரண்டியா இருந்தா தண்ணி படம்னா இது வருஷம் கேரண்டியே வருங்க மெயின் மைண்ட் வந்து இளவஞ்சு வந்து தண்ணி படக்கூடாதுங்கண்ணா தண்ணி படாம வந்துச்சுன்னா வந்து இருபது வருஷம் கேரண்டியே வருங்க இந்த பாத்தீங்கன்னா நாமளே வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி குடுக்குறேங்கண்ணா பெட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்கண்ணா இது வந்து ஒரிஜினல் ஆர்கானிக் தாங்கண்ணா இலவம் பஞ்சு ஒரிஜினல் ஆர்கானிக் இதுல வந்து ஒரு ஹீட்டு வராதுங்கண்ணா ஃபேக் பெயின் வராதுங்க இது ஒரிஜினல் ஆர்கானிக் தான் இதில் எந்த உப்பு வர எதுவுமே கிடையாதுங்க இந்த பஞ்சு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஆர்கானிக் தான் இது இது வந்து இயற்கையாக வர்றதுதாங்கண்ணா அதுல இது வந்து பெட்டுக்கு முன்னாடி யூஸ் ஆகும் வேற எதுக்குமே யூஸ் ஆகாதுங்க இந்த பெட்ல படுக்கும் போது பாத்தா பேக் பெயினா உங்களுக்கு கண்டிப்பா நூறு பர்சன்ட் வராதுங்க நீங்க எல்லாம் படுக்கும் படிக்கும்போது எல்லாம் முதுவெல்லாம் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குங்க நம்ம பாத்தீங்கன்னா பஞ்சு ஹோல்சேல் ரேட்டு வந்து நம்ம கொடுத்துருங்கண்ணா பஞ்சு ஒருத்தர் வந்து அஞ்சு மூட்டை பத்து மூட்டை வேணும்னு கேட்பாங்க நம்ம இன்னும் லோக்கல்லா தான் அஞ்சு மூட்டை பத்து மூட்டை கொடுக்கலாம் அதே தமிழ்நாடு தூரமா இருந்துச்சுன்னா ஒரு நூறு மூட்டை இரநூறு மூட்டை எனக்கு பஞ்சு அப்ளை பண்ணிங்கன்னா பஞ்சு கொடுப்போம் தமிழ்நாடு ஃபுல்லா பஞ்சும் கொடுக்குறேங்கண்ணா நமது நம்ம சாக் நேம் பாத்தீங்கன்னா பிராண்ட் சரஸ்வதி பிராண்டு இருக்குண்ணா நம்ம பிராண்டுங்க அது பெட் வந்து என்ன சைஸ் அவங்க என்ன கஸ்டமர் என்ன சைஸ் கேட்கலாம் அந்த சைஸ் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கெட்டு எனக்கு ஒரு ரூமு அந்த ரூம் ஃபுல்லா பெட் வேணும்னு கேட்டாலும் அதுவும் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம நம்ம பாத்தீங்கன்னா குவாலிட்டி தெளிவா இருக்குங்கண்ணா ஆஃபர்லாம் நூறு பர்சன்ட் கிடையாதுங்கண்ணா நீ ஆஃபரும் நம்பி போனீங்கன்னா ஏமாற்றானலையா தான் இருக்குங்க ஆஃபர்னு இப்போ ஒரு பெட்டு நம்ம இதுக்கு நாம் ஏன் ஆஃபர் கொடுக்கலாம் நம்ம குவாலிட்டி தெளிவாக கொடுக்குறோம் வெயிட் பதினெட்டு இப்போ யாருமே வெயிட் எந்த யூடியூப்லையும் பாருங்க வெயிட் இந்த பெட்டுக்கு எத்தனை கிலோ வெயிட் போடுறாங்க நாலு இப்போ நாலு காரைகள்னா பதினெட்டு கிலோ வெயிட் வரும் நம்ம ஆஃபர்லாம் கிடையாது நூறு பெர்சென்ட் நம்ம எந்த வீடியோலையும் ஆஃபரே கொடுக்குறதே கிடையாதுங்க நீங்களே ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கீங்க அதுலயும் கூட ஆஃபர் கொடுக்கலாம் அப்போ என்னன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு இப்போ ரேட்டு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு அவ்வளவு வித்தியாசம் நம்ம ரேட்டு முடிதும் போன டைம் ரெண்டாயிரத்தி எட்நூறு போட்டு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் தான் பெட்டு கொடுக்குறோம் அதே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தெளிவா இருக்குன்னா நம்ம இங்கே ரேட்டு குறைச்சனால குவாலிட்டி குறைப்புன்னு தயவு செய்து அப்படின்னு நினைச்சிடாதீங்க குவாலிட்டி எச்சா தான் இருக்கும் போது இட போட்டு ஆறு ஆளுகளை தான் சொன்னால் கூட போட்டு கொடுப்பேங்க ஆனால் அது என்ன காரணம் நம்ம சொந்த கொள்முதல் காயை நம்ம உடைக்கிறது பார்த்தீங்கன்னா சொந்த முதல் காய உடைக்கிறாங்க நம்ம சொந்த கொள்முதல் தானே அதனால பார்த்தீங்கன்னா ஆஃபர் நம்பி போகாதீங்க நான் ஆஃபரும் நம்பி எந்த யூடியூப் பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுக்கும் பெட் எடுத்து கவர் கொடுக்குறேன் தலைவாணி கொடுக்கறேன் கவர் மெத்த விழிப்பு எல்லாமே கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா அதில் ஏதோ ஒரு ஏமாற்றான வேலையா தான் இருக்குங்க ஒரு ஒரு லாபம் இல்லாமல் ஒரு பொருள் யாருமே தயார் பண்ண மாட்டாங்க ரைட்டுங்களா நாம் வந்து தம்பி லாபம் தயார் பண்ணால் நம்ம சொந்த கொள்முதல் சொந்த பஞ்சி நம்ம வந்து எனக்கு வந்து கூலி ஒரு ஐநூறுவா கிடைச்சா போதுங்க ஒரு பெட் போட ஏழுநூறு எட்நூறுவா பெட் நானே போடுவேங்கண்ணா பண்ணனும் பெறாரு நாமளும் பெட்டு போடுவாங்க நம்மளும் வீட்டிலேயே துணி தைக்கிறாங்க நமக்கு அது ஒரு பெட் போட்டால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா போதும் அவ்வளோதாங்க நம்ம நம்ம பஞ்சி நம்ம சொந்தமா நம்ம வேற பக்கம் வேலைக்கு போத்தாவில் இந்த தாத்தா அப்பாலாம் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் எங்க தாத்தா எல்லாம் ஒரு நாற்பது வருஷம் பண்ண அப்படிங்க தாத்தா அப்பாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்ககிட்ட இருந்து இப்ப நான் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு பத்து வருஷமா நான் பண்ணி கொடுத்துட்டு தமிழ்நாட்டுல சேல் பண்ணிட்டு இருக்கேங்கன்னா அது இல்லாம கடைக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன் நம்ம கடைன்னு பாத்தோம்னா ஒரு நாற்பது கடைக்கு மேலே சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேன்னா நாம ஒரு கடையில் பாத்தோம்னா நம்ம ஒரு பத்து வருஷமா இருக்குன்னு நம்மளை தவிர்த்து ஆட்டி வாங்குறது கிடையாது பெட்டுங்க ஈரோடு குழிய பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கடை நம்ம தவறு யார்ட்டையும் வாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு குவாலிட்டி தெளிவாக கொடுக்குறேன் நான்